ஃபேமிலிஸ் நிறைய பேர் ரீஃபண்ட் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. ரீஃபண்ட் வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி கரெக்டாக யோசித்து நீங்கள் வந்து கொடுங்க. ரீஃபண்ட் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அப்போது என்ன செய்கிறீங்க, டக்குன்னு போயிட்டு இந்த ரீஃபண்ட் அக்ரிமெண்ட்டை சூஸ் பண்ணி டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் இருக்குது, அதை அதை கொடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணுறீங்க. ஓகேவா? அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல் அப்டேட் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த ப்ரொஃபைல் ப்ரொஃபைல் அப்டேட்டில் வந்து உங்களுடைய name, email I D, nominee name, அவங்களுடைய இமெயில் ஐடி, அட்ரஸ்ஸு, சிட்டி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே பார்த்து கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக தானே இருக்குது அப்படின்ட்டு சப்மிட் பண்ணாமல் விட்டுருவீங்க. ஏன்னா இதில் பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல் அப்டேட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ப்ரொஃபைலை அப்டேட் பண்ணுறோம். ஸோ அப்டேட் பண்ணிடுங்க. ஓகேவா? அப்படி ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா எல்லாமே டீட்டெயில் வந்து இருக்கும். கண்ட்ரி, ஸ்டேட்டு, சிட்டி எல்லாமே இருக்கும். இதில் என்ன செய்யணும் அப்படின்னா சப்மிட்னு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொடுத்துக்கோங்க. நல்லா செக் பண்ணிவிட்டு இதில் சப்மிட் கொடுத்துக்கோங்க. சரியா? சப்மிட் கொடுத்த பிறகு இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து ஷோ ஆகும், ப்ரொஃபைல் அப்டேட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்ட்டு. ப்ரொஃபைல் அப்டேட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்ததும் அந்த ப்ரொஃபைல் அப்டேட் ஆப்ஷன் வந்து இல்லை பார்த்துக்கோங்க, இதில் இருக்காது. ஓகேவா? இந்த நாலு ஆப்ஷன் தான் இருக்கும். ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணிட்டோம் அப்படின்னா your profile already successfully updated அப்படின்ட்டு தான் வரும். அப்டேட் பேங்க் டீட்டெயில் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி உங்களுடைய பேங்க் டீட்டெயிலை வந்து கொடுத்துக்கோங்க. சரியா? பேங்க் டீட்டெயில் எல்லாமே நம்மளுக்கு வந்து எம்டியாக தான் இருக்கும். இதில் அகெயின் வந்து நீங்கள் பேங்க் டீட்டெயில் வந்து கொடுத்துக்கோங்க. பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷோ ஆகும். ஓகேவா? ஷோ ஆகிட்டு நம்மளுக்கு அந்த டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. எல்லாமே கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா refund and settlement agreement form வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு கரெக்டாக அந்த பாயிண்ட் எல்லாமே டிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? கரெக்டாக கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணணும், அடுத்து பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணணும், அடுத்து தான் ரீஃபண்டுக்கு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே கரெக்டாக ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்து பாயிண்ட்ஸ் வந்து எல்லாமே டிக் பண்ணணும். டிக் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தாலே உங்களுடைய ரீஃபண்ட் வந்து சப்மிட் ஆயிரும். ஓகேவா? அகெயின் அகெயின் போயிட்டு கொடுக்க வேண்டாம். நீங்கள் ஒரு தடவை சப்மிட் பண்ணிட்டா விட்டுருங்க, மறுபடி வந்து பண்ணாதீங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா அக்செப்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை அக்செப்ட் வந்து கிளிக் பண்ணிவிட்டா இந்த மாதிரி பேஜ் வந்து ஷோ ஆகும் நமக்கு. ஓகேவா?
இப்போ பார்த்தீங்கன்னா your request report
என் அன்பே என்.
your request report இருக்குது பார்த்தீங்களா? இதில் உங்களுடைய நேமு, ஸ்டாஃப் ஐடி, எப்போ ரிக்வெஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்கீங்க, ஸ்டேட்டஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. அட்மின் வந்து இதை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இப்படி தாங்க நம்ம ரீஃபண்ட் அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாக் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா refund agreement update bank detail இருக்கும். இதில் வந்து நம்மளுக்கு என்ன ஒன்றுமே இதாகலையே, நம்ம சப்மிட் பண்ணிட்டோமே, இந்த மாதிரி நம்மளுக்கு காட்டுது அப்படின்ட்டு நீங்கள் போயிட்டு அகெயின் வந்து ஃபில் பண்ணாதீங்க, சரியா? இப்போ நான் லாக் அவுட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இதில் வந்து ரீஃபண்ட் வந்து கொடுத்துருக்கேன், ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் அக்ரிமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா? அதை கிளிக் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, சரியா? அதே மாதிரி அப்டேட் பேங்க் டீட்டெயிலில் நம்மளுடைய பேங்க் டீட்டெயில் வந்து எம்டியாக தான் இருக்கும். யாரும் போயிட்டு அகெயின் வந்து ஃபில் பண்ண வேண்டாம். ஏன்னா ரீஃபண்டு கொடுத்ததுக்கு ப்ரூஃப் வந்து இதுதான், ஓகேவா? இந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ரீஃபண்ட் கொடுத்ததுக்கு இப்போ பெண்டிங்கில் இருக்குது. sbo அட்மின் சைடு வந்து பார்த்துட்டு நம்மளுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. யாரும் அகெயின் வந்து பேங்க் டீட்டெயிலை போயிட்டு பண்ண வேண்டாம். இதுதான் ப்ராசஸ், இப்படி தான் பண்ணணும். இது பண்ணி முடிச்சுட்டு நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து க்ரெடிட் ஆயிரும். அதே மாதிரி ப்ரீமியம் பேக்கில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா six thousand five hundred I D போட்டிருப்பீங்க. அவங்க எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக ரீஃபண்ட் வந்து கிடைக்காது. ரீஃபண்டு வந்து நீங்கள் அமௌண்ட்டு நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். அமௌண்ட்டு வந்து sbo சைடு நீங்கள் எடுக்காட்டாலுமே நீங்கள் வந்து அமௌண்ட் இப்படி தான் நம்ம ஃபார்மை வந்து ஃபில் பண்ணணும். எல்லாருமே ஃபில் பண்ணணும், ஓகேவா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து விட்ராவல் அமௌண்ட்டு மட்டும்தான் வரணும் அப்படின்ட்டு சொல்கிறவங்களுக்கும் அமௌண்ட்டு வந்து ரிலீஸ் ஆயிரும், ஓகேவா? ஓகே, இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய ரீஃபண்ட் அமௌண்ட்டை வாங்கிக்கோங்க. இதுதான் ஃபைனல் சான்ஸு. இதை வந்து நம்ம கொடுத்துருவோம். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் பதிமூணு பாயிண்ட்ஸில் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கும். அவங்க வந்து நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அகெயின் வந்து இந்த மாதிரி பண்ணணும், பண்ணாமல் இருந்துடாதீங்க, ஓகேவா? வீடியோ பார்த்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much.